சென்னை மெரினா கடற்கரையில் மீளா துயில் கொண்டுள்ள மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மாவின் நினைவிடத்தில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த பல்லாயிரக்கணக்கான அ.இ.அ.தி.மு.க தொண்டர்களும் பொதுமக்களும் தொடர்ந்து அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். தமிழக மக்களின் நலன் ஒன்றையே தமது லட்சியமாக கொண்டு தமிழகத்திற்காக உழைத்திட்ட மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மா நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்த அஇஅதிமுகவினர் மட்டுமின்றி பொதுமக்களும் மெரினா கடற்கரையில் நாள்தோறும் தொடர்ந்து குவிந்த வண்ணம் உள்ளனர். பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த கழகத் தொண்டர்கள், பெண்கள், குழந்தைகள், முதியோர் என அனைத்து தரப்பினரும் அம்மா நினைவிடத்தில் கண்ணீர் மல்க அஞ்சலி செலுத்தி வருகின்றனர்.
அம்மா எவ்வளவோ நலத்திட்டங்கள் நமக்காக பண்ணினாங்க. அப்படி ஒரு அம்மாவோட ஆத்மா சாந்தி அடையணும், அவங்கள பார்க்கணுங்கிறதுக்காகவே நாங்கள் இவ்வளோ நேரம் கியூவில் நின்று அம்மாவை தரிசித்தோம். எங்களுக்காக அம்மா மேலிருந்து எல்லா அருளையும் கொடுப்பாங்கன்னு நம்புகிறோம்.
எல்லாருக்கும் ரொம்ப எடுத்துக்காட்டாகவும் ஒரு பெண்ணில் போராளியாகவும் விளங்கினாங்க. அவங்க வந்து எதிர்பார்த்த விதமாக இறந்ததுக்கு எல்லாருக்கும் பெரிய இழப்பு தான். ஏன்னா அதிமுக தொண்டர்கள் அனைவரும் அவங்கள ரொம்ப எதிர்நோக்கி காத்திருக்காங்க. அவங்க இந்த கட்சியும் கழகத்தையும் தமிழகத்தையும் வழிநடத்துவாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க செய்யணும். அவங்க மீண்டும் மறுபடியும் அம்மாவோட ஆட்சி மலர்ற மாதிரி அவங்க விரைவில் வந்து தமிழக முதலமைச்சராக வரணும் என்னுடைய வேண்டுதல்.
மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவின் நினைவிடத்திற்கு அஞ்சலி செலுத்த வரும் பல்லாயிரக்கணக்கான அ.இ.அ.தி.மு.க தொண்டர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு அ.இ.அ.தி.மு.க தலைமைக் கழகம் சார்பில் குடிநீர், உணவுப் பொட்டலங்கள் உள்ளிட்ட அனைத்து வசதிகளும் தொடர்ந்து வழங்கப்பட்டு வருகின்றன.